அதே சமயம் தங்களது பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். கண்டனம் இல்லாமலோயம் ஆண்களும் பெண்களும் தங்களது குழந்தைகளையும் தங்களது நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கோவில் கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்கும்படி காவல்துறையின் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். திருக்கல்யாணம்மை அந்த ஊரிலே மன்னர்கள் குண்டம் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே உள்ள ஆண்களும் பெண்களும் அமைதி காத்து இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆண்கள் மேற்கு பகுதியிலும் பெண்கள் கிழக்கு பகுதியிலும் அமைதியாக உட்கார்ந்து இந்த விழாவை கோவில் கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயம் தங்களது குழந்தைகளையும் தங்களது பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். செய்து அறிமுகம் இல்லாதவர்களிடம் காவல்துறையின் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அம்மனின் திருக்கல்யாண மொய் கோவில்கள் மொய் எழுதிவிட்டு அம்மனின் அருள் சந்தனம் இல்லாமலோ சட்டை வேட்டியுடனாக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே தங்களது நகைகளையும் தங்களையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்து அன்பார்ந்த பெரியோர் பக்த கோடிகளே கேட்கிறோம். மொய் எழுதும் பக்தர்கள் பிரசாதம் பெற்று செல்லுமாறு பணிவோடு தங்களது குழந்தைகளையும் தங்கள் கமிட்டியின் சார்பாகவும் பணிவோடு வேட்டியுடனும் குழந்தைகள் இறங்க வேண்டாம் என கோவில் அன்பார்ந்த பெரியோர் கோடிகளே, தங்களது குழந்தைகளையும் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் காவல் வயதானவர்கள் தன் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படியும் அறிமுகம் இல்லாதவர்களிடம் எச்சரிக்கை கொள்கிறார்கள். முடியும் தங்களது குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள முடியும் காவல்துறையின் பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, மொய் எழுதிவிட்டு கோவில் கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறை நகைகளையும் தங்களது சார்பாகவும் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் தயவு செய்து குழந்தைகளை எடுத்துக்கொண்டு அன்பார்ந்த பெரியோர் அம்மனின் அருள் பிரசாதம் பெற்று செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்து அவர்களுக்கு வழிவிட்டுக் கொடுக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயம் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் எச்சரிக்கையாக இருந்து தங்களது சார்பாகவும் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் பணிவோடு பெண்கள் மேற்கு பகுதியிலும் பெண்கள் கிழக்கு பகுதியிலும் சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு கோவில் கமிட்டியின் சார்பாகவும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கையாக பேசும் இருக்கும்படியும் அம்மனின் திருக்கல்யாணமை கோவிலுக்கு மேவரம் எழுதி கொண்டு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். கங்கணம் இல்லாமலோ குழந்தைகளை ஆண்களும் பெண்களும் தங்களது கோவில் சார்பாகவும் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் கோவிலுக்குள் இருக்கும் பக்தர்கள் அவர்களுக்கு வழிவிட்டு கொடுக்குமாறு, மகளிர்களுக்கு வழிவிட்டு கொடுக்குமாறு பணிவோடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பெண்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவிலுக்கு மேவரம் எழுதி கொண்டிருக்கிறோம். மொழி பிரசாதம் பெற்றுச் செல்லுமாறு பணிவோடு கேட்டுக் கொள்கின்றோம். குண்டம் இறங்கும் பக்தர்கள் சட்டை வேட்டியுடனும் கங்கணம் இல்லாத பெரியோர்களே, தாய்மார்களே, பக்தரும் எழுதி கொண்டிருக்கிறோம். மொழி எழுதும் பக்தர்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பெண்களும் தங்களது குழந்தைகளையும் தம் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் குறிப்பாக வயது முதிர்ந்த பெண்கள் கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். குண்டம் இறங்கும் பக்தாமலோ குழந்தைகளை எடுத்துக்கொண்டோ இறங்க தாய்மார்களே, பக்த கோடிகளே, அம்மன் எண்ணிக் கொண்டிருக்கிறோம். மொய் எழுதும் பக்தர்கள் மொய் எழுதி கொள்கின்றோம். இறங்க வேண்டாம் என கோவில் கமிட்டி சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறது. நகைகளையும் தங்களது குழந்தை துறையின் சார்பாகவும் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் தாய்மார்களே, பக்த கோடிகளே, அம்மனின் திருக்கல்யாணம் மொய் எழுதிவிட்டு அம்மனின் அருள் பிரசாதம் பெற்று செல்லுமாறு.
மேவரம் எழுதி கொண்டிருக்கிறோம். மொய் எழுதும் பக்தர்கள் மொய் குண்டம் இறங்கும் பக்கொண்டோ இறங்க வேண்டாம் என பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், தங்களது குழந்தைகளையும் தங்களது சார்பாகவும் கோவில் கமிட்டியின் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்த கோடிகளே, அம்மனின் மொய் எழுதிவிட்டு அம்மனின் அருள் பிரசாதம் பெற்று செல்லும் தங்களது குழந்தைகளையும் தங்களை காவல்துறையின் சார்பாகவும் கோவில் காவலிடம் எச்சரிக்கையாக இருக்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பணிவோடு மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த கோவிலுக்கு மேவரம் எழுதி கொண்டிருக்கிறோம். மொய் எழுதும் பக்தர்கள் கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகளை எடுத்துக்கொண்டோ இறங்க வேண்டாம் என பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகளையும் தங்களது நகைகளையும் நகைகளை பத்திரம் பெண்கள் தங்களது நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்பார்ந்த பெரியோர்களே, மொய் எழுதும் பக்தர்கள் மொய் எழுதிவிட்டு அது குழந்தைகளையும் தங்களது நகைகளை காவல்துறையின் சார்பாகவும் வயதான பெண்கள் தங்களது நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும் தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள். இடம் எச்சரிக்கையாக இருக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள் கமிட்டியின் சார்பாகவும் அம்மனின் திருக்கை மொய் எழுதிவிட்டு பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையினர்கள் மீண்டும் மீண்டும் பார்த்துக் கொள்ளுமாறு கோவில் கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, அம்மனின் பணிவோடு கேட்டுக்கொள்கின்ற ஆண்களும் பெண்களும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கோவில் கமிட்டியின் சார்பாக பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, அம்மனின் திருக்கல்யாணம் மொழி எழுதிவிட்டு அம்மனின் அருள் பிரசாதத்துக்கு செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்ற குழந்தைகளையும் காவல்துறையின் சார்பாகவும் பணி உள்ளது. அனைத்து பக்தர்கள் கொள்கின்றோம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமைதி காத்து நீர்மோர் அருந்தி செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பொள்ளாச்சி வட்டம் போடிபாளையம் குளத்தூர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் திருவிழா கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்று இன்று கொடி பூக்குடம் இறங்கல் நிகழ்ச்சியுடன் முடிவடைந்தது. இந்த கோயில் மிகவும் பழமையான கோயில், மிகவும் பிரசித்தி பெற்றது. மக்கள் வந்து வேண்டுதலை வந்து தங்களோட வேண்டுதல் நிறைவேற்ற அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வந்து சிறப்பாக வழிபட்டு வர்றாங்க. இந்த கோயில் வந்து பதினஞ்சு நாள் சாட்டா இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் எல்லா பக்கம் இருந்து கோயிலுக்கு வந்து போய் தீர்த்தம் எடுத்துட்டு வந்து தங்களோட நேர்த்திக்கடன் செலுத்தினாங்க. அதுபோக நேற்று இரவு வந்து ஒன்பது மணிக்கு பூக்குண்டம் முடக்கப்பட்டு இன்று காலை ஒன்பது மணி இன்று காலை ஒன்பது மணிக்கு வந்து பூக்குண்டம் இறக்கி பக்தர்கள் தங்களோட நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இறங்கி தங்களோட நேர்த்திக்கடனை வந்து தொடர்ந்து செலுத்திட்டு வர்றாங்க. வந்த பொதுமக்களும் காவல்துறை அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.